வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள பொருள் மாற்றம் தேவை. மாற்றம் என்ற ஒன்றுதான் மாறாத ஒன்று. அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்க வேண்டும். இன்றைக்கே நம்ம மாற்றம் எந்த வகையில தேவை அப்படிங்கிறத சிந்திக்கிறோம். இன்னைக்கே உணவு பழக்கத்துல மாற்றம் தேவை என்ற தலைப்புல தான் ஆழ்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். எல்லாருமே நல்லா சாப்பிட்டாதான் உடல் நலம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது சரிதான். எவ்வளவு சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எந்த வயதினர் எந்த உணவுகளை எந்த அளவு முறையோட சாப்பிடணும்னு அருட்தந்தை வகுத்து கொடுத்திருக்காங்க. பொதுவா மனிதனுக்கு என்ன எண்ணம்னா, வயிறானது எப்பொழுதுமே நிறைஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான். அது தவறான எண்ணம்ன்றாங்க சுவாமிஜி. இந்த பழக்கத்தினால உணவு கொஞ்சம் குறைஞ்சிட்டாலும் ஏதோ இழந்து விட்டத மாதிரி இருக்கும். உடனே உணவை போட்டு நிரப்பி விடும் வரைக்கும் மனசுக்கு திருப்தியே இருக்காதுங்க. நமது உடம்புல இருக்கிற உயிர் சக்தி தினந்தோறும் செலவாய் கொண்டுதான் இருக்கு, வந்து கொண்டும் இருக்கு. அது எப்படி வருது? உணவுல இருந்து ஒரு பகுதி, காத்துல இருந்து ஒரு பகுதி, கோள்கள் இருந்து வரக்கூடிய அலைகளாக ஒரு பகுதி, பூமியின் நடுமையத்துல இருந்து அணுக்கள் உடைகிற போது அதுல இருந்து தெறிக்கக்கூடிய துகள்களிலிருந்தும் ஒரு பகுதி. ஆக 4 வகையில நம்ம உடம்புல உள்ள சிற்றறைகள், அதாவது செல்களுக்கு தேவையான உயிர் சக்திய அப்பப்ப தேவையான அளவுக்கு இந்த உடம்பு ஏத்துக்கொள்ளும். இந்த 4ல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு டென்சிட்டி, ஒரு கன அளவு இருக்கு. அறிவுக்கும் உடம்புக்கும் உகந்த விதத்துல இவையெல்லாம் ஈர்க்கப்பட வேண்டும். உணவை மாத்திரம் எப்போதும் நிரப்பி வச்சுட்டா மத்த 3 வகையில இருந்து வர்றத நாம தடுத்து விடுறோம். அப்படி தடுத்து விடுறதுனால சில குறைபாடுகள் மனுஷனுக்கு விளையுது. சிலருக்கு கால்சியம் சத்து குறைவா இருக்கும், சிலருக்கு இரும்பு சத்து குறைவாக இருக்கும். அப்படியெல்லாம் நாம கேள்விப்பட்டிருப்போம். பலவிதமான உலோக சத்துக்கள், ரசாயனங்கள் எல்லாமே உடம்புக்கு தேவைதாங்க. அவை குறைஞ்சு போயிட்டா நோய் வந்துடும். அதனால எந்த உணவு சாப்பிட்டாலும் அது சுத்தமாக நல்ல சத்துடையதாக இருக்கணும். போஷாக்கு என்பது உணவின் அளவை பொறுத்து இல்லை, நாம ஜீரணம் செஞ்சு பழகிய உணவாக இருக்கணும். அதே நேரத்துல அடுத்த முறை உணவு உட்கொள்வதற்கு 1 மணி நேரம் முன்னதாகவே பசி இருக்கணும். அதுதான் அளவு முறைன்னு அருள் தந்தை சொல்றாங்க. அது ரொம்ப ரொம்ப சரி. மனவள கலைஞர்கள் இத கடைபிடிக்கிறவங்களுக்கு சாமிஜி சொல்லக்கூடிய இந்த அளவு முறை நிச்சயமாக அனுபவபூர்வமாக தெரிந்திருக்கும். தினந்தோறும் 3 வேளையும் 1 மணி நேரம் பசி இருந்தா, அதாவது 1 மணி நேரத்துக்கு முன்னதாகவே பசி இருக்கும்படி நாம பார்த்து கொள்ளணும். அந்த நேரத்துல உணவிலிருந்து ஜீவகாந்த சக்திய இழுக்க முடியலைன்னா என்ன ஆகும்? உடல் தானாகவே காத்துல இருந்தும் கோள்கள் அலைவீச்சிலிருந்தும் சக்தியை எடுத்துக்கொள்ள முடியும். அப்போதுதான் அறிவுக்கு விருந்தான சிந்தனைக்கு ஏற்ற நல்ல சக்தி நமக்கு கிடைக்கும்ன்றாங்க அருள் தந்தை. அதாவது தூய்மையான வான்காந்த சக்தி, கோள்கள் சக்தி, காத்துல இருந்து, பிரபஞ்சத்திலிருந்து, பஞ்சபூதங்கள்ல இருந்தெல்லாம் நாம சக்தியை எடுத்துக்கொள்ளும் போது அது ரொம்ப ரொம்ப தூய்மையான சக்தி, ரொம்ப மதிப்பு வாய்ந்த சக்தி. அந்த சக்தி உடம்பு எடுத்துக்கொள்ளும் போது நல்ல அறிவுக்கு சிந்தனைக்கு ஏற்ற நல்ல விஷயங்கள் உள்ளுணர்வாக நமக்கு வரும். அதன் பிறகு இந்த உடலுக்கு தேவையான, பரு உடலுக்கு தேவையான விருப்பமான உணவை அளவோட நாம் எடுத்துக்கொள்ளும் போது வளமோட வாழ்க்கையில வாழ முடியும். உடல் உறுப்புகள் எல்லாமே ரொம்ப பலமாக வலுவாக இருக்கும். நாம நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்துல சிறப்பா சிக்கல் இல்லாம செய்வதற்கு இந்த உடல் என்பது வாகனம். இதை நல்ல முறையில பராமரிக்கணும். டிவி காட்சிகளை பார்த்து கொண்டு மனமானது உணர்ச்சி நிலையில இருக்கும் போதும் உணவினை உண்ணுதல் ஜீரணத்துல பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ உண்ணும் போது அதிகமாக நீரை பருகுனா என்ன ஆகும்? உடம்புல உற்பத்தி ஆகும் அந்த சுரப்பு நீர்கள் சொல்லுவாங்கல்ல, என்சைம்ஸ், அதெல்லாம் நீர்த்து போய் உணவு செரிமானம் பாதிக்கப்பட்டுரும். அப்போ என்ன செய்யணும்? குறைவான அளவு நீரை நாம உணவு உண்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நேரம் கழித்து நீரை எடுத்துக்கொள்ளலாம். சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே நீர் அருந்தி கொள்ளலாம். சாப்பிடும் போது இடையில இடையில தண்ணி குடிக்கிறது என்பதை நம்ம நிறுத்தி விடணும். அப்படி தண்ணி குடிச்சிட்டோம்னா அந்த உணவை செரிமானம் செய்யக்கூடிய அந்த என்சைம்கள் எல்லாம் நீர்த்து போயிடும். அது நல்லா நீர்த்து போகாம நல்லா அடர்த்தியாக இருந்தாதான் அந்த உணவை நல்ல செரிமானம் பண்ண முடியும். இப்படி இயற்கையாக நமக்கு இறைநிலை இப்படியெல்லாம் சில என்சைம்ஸை கொடுத்துருக்கு. அப்போ நல்ல எண்ணங்களோட உண்ணணும். சில காட்சிகளை தவறான எண்ணங்கள் எல்லாம் நாம நினைத்து கொண்டே அசை போட்டு கொண்டே உண்டா அந்த உணவு விஷமாக மாறிடும். அதனால நல்ல எண்ணங்களோட உணவை உண்ணுவது மிகவும் அவசியம். அது ஒரு தவம் மாதிரியே செய்யணுங்க.
வேலை செஞ்சு முடிச்ச உடனேயே அல்லது வேலையிலிருந்து திரும்பிய உடனேயே உண்பதை நாம தவிர்க்கணும். உடம்புக்கும் மனசுக்கும் கொஞ்ச நேரம் ஓய்வு கொடுத்த பிறகு நாம உணவை உண்றது உடல் நலத்துக்கும் மனசுக்கும் ரொம்ப நன்மையை தரும். உணவு உண்ட பின்னாடி 1 அல்லது 2 மணி நேரம் கழிச்சு அதிகமான நீரை குடிக்கிற பழக்கத்தை நம்ம வச்சுக்கலாம். அந்த நீரையுமே கொஞ்சம் சப்பி சப்பி உமிழ் நீரோட கலந்து குடிச்சோம்னா அந்த உணவுல இருக்க சத்துக்களை உடம்பு நல்லா கிரகித்து கொள்ளும். சலைவா என்று சொல்லக்கூடிய அந்த உமிழ் நீர்லயும் நிறைய சத்துக்கள் இருக்கு. அப்போ உமிழ் நீரோட நல்ல நீரை அப்படியே கலந்து குடிக்கும்போது ரொம்ப ஆனந்தமா இருக்கும், நிறைவா இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் குறைந்தபட்சம் அவன் உழைப்புக்கு தகுந்த தண்ணீர் கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் 2ல இருந்து 3 லிட்டர் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் குடிக்கணும். நல்ல தாக உணர்வை ஏற்படுத்தி கொண்டு குடிக்கும் போதுதான் அந்த உடலானது அந்த தண்ணீரில் இருக்க சத்துக்களையும் உரியக்கூடிய தன்மையை பெற்றுக்கொள்ளும். உணவினை மெதுவா ரசிச்சு சுவைச்சு உண்டா நாம உண்ணும் உணவுக்கு ஏத்தபடி உடம்புல இருக்கிற ரசாயன தன்மையில மாறுதல் ஏற்படும். உணவு நல்ல ஜீரணமாயிடும். உணவினை நொறுங்க உண்டா 100 வயது வாழலான்னு முன்னோர்கள் பழமொழியிலே சொல்லியிருக்காங்க. எண்ணெயில வறுக்கப்பட்ட உணவினை பெரும்பாலும் நாம குறைத்து கொள்வது நலம். எங்கேயாவது கல்யாண வீடு, ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போனா லைட்டா நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்ல அங்க கூட நம்ம அவாய்ட் பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப உத்தமம். உடல் நலத்திற்கு முதல் இடத்தையும் நாக்கின் சுவைக்கு 2வது இடத்தையும் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அது என்ன? உப்பு, புளி, காரம் குறைஞ்ச உணவு உடல் நலத்தை காக்கும். மிளகாய்க்கு பதிலாக உணவுல மிளகு சேர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த மிளகை மென்னு, அது சொல்லுவாங்க 8 மிளகை சாப்பிட்டா பகைவன் வீட்டுல கூட உணவு அருந்தலான்னு ஒரு பழமொழியே இருக்கு. அதிகாலையில மிளகை உண்டா அந்த என்சைம்ஸ் எல்லாம் நல்ல விதமாக நம்மளுக்கு சுரந்து அந்த ஜீரண மண்டலத்தை நல்லா வலுவாக்கிடுங்க. அடுத்து இனிப்பான உணவையே அதிகம் உண்ணாம அறுசுவை உணவையும் நாம உண்ணுதல் வேண்டும். துவர்ப்பு, கசப்பு நிறைஞ்ச உணவினையும் நாம உண்ண வேண்டும். இப்ப இந்த துவர்ப்பு கசப்பு வந்து குழந்தை பருவத்திலேயே நாம குழந்தைகளுக்கு பழக்கினாதான் இது நல்லது நல்லது என்று சொல்லி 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 அந்த ஒரு மனதுல ஒரு நல்ல பதிவை நம்ம ஏற்படுத்தி ஏற்படுத்தி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். இப்ப பெரிய நெல்லிக்காயில அறுசுவையும் இருக்கு. அதுல வந்து நிறைய வந்து குழந்தைங்களுக்கு குழந்தை பருவத்திலேயே அதை வந்து துருவி லெமன் ரைஸ் மாதிரியே கூட நெல்லிக்காய் சாதம் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு நெல்லியோதரன் நாங்க பேர் வச்சு கூட குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெல்லிக்காயில ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். இன்னும் நெல்லிக்காவை எந்த வகையிலையாவது பயன்படுத்தி கொள்ளணும். கசப்பு என்று வரும் பொழுது சிறிய பாவக்காய் முடிஞ்சா அதை வந்து நீங்க ஆவியிலேயே வேக வச்சு கொஞ்சம் மிளகு தூள், உப்பு, காரம் எல்லாம் போட்டு இதுவும் நல்லதுன்னு சொல்லி குழந்தை பருவத்திலேயே அன்னைக்கு வந்து இனிப்பான கேரட்டும் பாகக்காயும் பக்கத்துல வச்சுக்கிடணும். குழந்தைங்களுக்கு இது இனிப்பு நீ சாப்பிட்ட இல்ல, இப்போ கசப்பும் தேவை இந்த உடம்புக்கு, அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும், நம்ம நினைச்ச காரியத்தை சாதிக்கணும். ஏன்னா ஆறு சுவையும் பழகி இருக்கு இந்த உடம்பு. அதனால இந்த துவர்ப்பையும் கசப்பையும் இந்த மாதிரி குழந்தை பருவத்திலே அவங்களுக்கு நல்ல கதைகள் மூலமாக, ஒரு அன்பு நிறைஞ்ச வார்த்தைகள் மூலமாகவே சொல்லி அவங்கள சாப்பிட வச்சிடணும். சின்ன குழந்தைங்க கூட கெட்டுருவாங்க போல. சில வீட்டுல இருக்கிற பெரிய குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறது தான் இப்ப ரொம்ப கஷ்டம்னு என்கிட்ட சில பெண்கள் அலுத்து கொள்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பழக்குங்க. கசப்பு ரொம்ப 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 தேவை. பழங்களை தனியா ஒரு வேளை உணவாக உண்டா உடல் நலம் காக்கப்படுங்க. அது எப்படி, எந்த மாதிரி பழங்கள், சீசன், அந்தந்த சீசனுக்கு தகுந்த பழங்களை நாம சாப்பிட்டா நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம். இந்த பழ உணவை நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்றோமோ அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். ஜீரண மண்டலம் எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு இருக்கோ, உணவை எந்த அளவுக்கு மனிதன் ஜீரண செய்து அடுத்த வேளை உணவு உண்றானோ அவனுக்கு வந்து மனமும் நல்லா வளமாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன சங்கடம் ஏற்பட்டா கூட அடுத்த வேளை உணவு உண்ண முடியாத அளவுக்கு வயிறு பாதிப்பு ஏற்படுத்துது. அப்போ அடிக்கடி நல்லா இருக்கும் போதே இந்த பழ உணவெல்லாம் சாப்பிட்டு ஜீவகாந்தத்தை நல்லா திணிவா வச்சுக்கிட்டா கூட, திடீர்னு ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை கேட்டா கூட நம்ம வயிறு அப்செட் ஆகாது. ஏன்னா இதெல்லாம் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம தவம் செஞ்சு அகத்தாய்வெல்லாம் செஞ்சு செஞ்சு வாழும் பொழுது அந்த சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய திறமை உடல் செல்களுக்கு, மூளை செல்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். பழ உணவு உட்கொள்ளும் போது இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. சமையல் வேலை குறைஞ்சிருது. காலை நேர உணவு திரவ வடிவுல இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனாலதான் அருள் தந்தை அவங்க காலையில புஞ்சை தானியத்தினால கஞ்சி உணவை சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து வேலைக்கு போறவங்க நிறைய பேர் வந்து இந்த இட்லி மாவுக்கு அடிமையாகி எப்ப பார்த்தாலும் இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம் அப்படின்னு ஒரே மாவுல பலதரப்பட்ட உணவுகளை செஞ்சிடுறாங்க. சிலர் பாத்தீங்கன்னா எந்த நேரம் ஒரு நாள் இட்லி மாவு இல்லைன்னா கூட அப்படியே கை உடைஞ்ச மாதிரி இருக்குங்கன்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது வந்து மாவு சத்தும் தேவைதான். நீங்க அவல் வாங்கி வச்சுக்கோங்க. அவல்ல எவ்வளவோ பண்ணலாம். ஸோ வந்து வாரத்துல, ஏன்னா இட்லி தோசை சாப்பிட்டு பழகுன இந்த உடம்பு திடீர்னு நிறுத்தினாலும் கஷ்டப்படும். செல்களெல்லாம் துடிச்சுக்கிட்டு கேட்டு கொண்டே இருக்கும். அதனால இட்லி மாவை தேவைக்கு அரைச்சுக்கோங்க.
மேக்சிமம் ஒரு 2 இல்லைன்னா 3 நாளைக்கு உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியும். எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம கேட்டுக்கிறோம், ஆனா அதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இப்போ நான் கேட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அதனாலதான் துணிச்சலா இந்த பதிவை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். ஏன்னா கடைபிடித்தவர்கள் சொன்னாதான் மற்றவங்கெல்லாம் கேட்பாங்க. அதனாலதான் அன்பர்களே சொல்றேன். அப்போ மாவுச்சத்து நிறைஞ்ச உணவு உடல் நல கேட்டை தரும்னு தெரியும். இருந்தாலும் மாவு சத்தை முற்றிலுமாக நீக்க வேண்டிய அவசியம் இல்லை. நார்பொருள் நிறைஞ்ச உணவு உடல் நல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால இது வந்து அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்புக்கு இன்னைக்கு என்ன தேவைப்படுதுங்கிறத பார்த்து நல்ல உணவுகளை நாம திட்டமிட்டு கொடுக்கறது ரொம்ப அவசியம். நல்ல உணவுகளை உடம்பு கிரகித்து கொள்ளணும்னா உடம்புல இருந்த கழிவு பொருட்கள் நிச்சயமாக நீங்க வேண்டும். கழிவு பொருட்கள் நீங்கினாதான் நல்ல எத்தகைய ஒரு அமிர்தமே சாப்பிட்டாலும் அந்த உணவிலிருந்து உடம்பு அந்த சத்தை கிரகித்து கொள்ள வேண்டும் என்றால் உடம்புல இருந்து கழிவு பொருள் நீங்க வேண்டும். கழிவுகள் நீங்கினாதான் நல்ல உணவிலிருந்து நல்ல சத்துக்களை உடம்பு கிரகித்து கொள்ளும். இதை நம்ம மறந்துடக்கூடாது. ஒருவேளை மட்டும் உணவு உண்பவனை அந்த கால பெரியவங்க யோகின்னு சொன்னாங்க. 2 வேளை உண்பவன் போகி, 3 வேளை உண்பவன் ரோகி, 4 வேளையும் நினைச்ச நேரத்துல உண்பவன் தனது உடல் நலத்திற்கும் சமுதாயத்துக்கும் துரோகி அவன், துரோகம் செய்யறவன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது வந்து இந்த பழமொழி இந்த காலத்துக்கு கொஞ்சம் மாறும். அவங்கவுங்க உழைப்புக்கு தகுந்த உணவு அவசியம். இப்போ அருள் தந்தை எடுத்துக்கோங்க, அவங்க எல்லாம் அந்த காலத்துல 2 வேளை தான் உணவு உண்டாங்க. அந்த 2 வேளை உணவையுமே ரொம்ப சாத்வீக உணவாக உண்டாங்க. சுவாமிஜி வந்து உணவு பழக்கம் எப்படி இருந்தது ஒரு காலத்துல அவங்களுக்கு, கஞ்சி, எப்பயாவது இது இட்லி, மதியம் காய்கறிகள் பருப்பு நிறைந்த சாதம். இட்லிக்கு கூட சுவாமிஜி தயிர் போட்டுக்குவாங்களாம். தயிர்ல வந்து மிளகு போட்டுக்குவாங்களாம் அந்த காரத்துக்கு. அது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நீங்க என்னைக்காவது அப்படி சாப்பிட்டு பாருங்க. இதெல்லாம் குழந்தை பருவத்திலே இருந்து பழக்கம் பண்ணணும். இன்னைக்கு நாகரீக உலகத்துல இருக்கிறோம். இப்ப யூடியூப்ல எல்லாம் நிறைய போடுறாங்க, விதவிதமா போடுறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடலாம், தவறு இல்லை. ஆனா நம்ம உடம்புக்கு ஏத்த வண்ணம் இருக்கணும், நம்ம ஆன்மாவுக்கு உகந்ததாக இருக்கணும். அதனால சாத்வீக உணவையே ரொம்ப சிறப்பாக செய்து அதே குறைந்த நேரத்துல நிறைந்த சத்துக்கள் நிறைந்த நல்ல உணவை நாம உணவு சமைச்சு உண்ணலாம். என்றைக்காவது ஒரு நாள் சமைக்காத பழ உணவுகளை உண்ணலாம். அதே சமயம் உடல் நலத்தை காக்கணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி விரதம், உண்ணாவிரதம், மனநலத்தை காக்கணும்னு நினைக்கிறவங்க மௌன விரதம், இப்படி இருந்து உடல் மனத்தை சீராக வைத்து கொண்டா வாழ்க்கையில நாம நினைச்ச காரியத்தை சிறப்பாக செய்து வாழலாம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசியினாலும் உடல் நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.